கமருதீன் சப்போ அவர் சேர்த்து தள்ளுறாரு.
ஆமாம்.
ஒரு காரோட டோரோட எட்ஜ் வந்து ஷார்ப்பா இருக்கும், அது போட்டு இழுக்குமே, அதோட சேர்த்து இழுக்கிறாங்களே. உங்களோட காரு நீங்க கார்ல போனது இல்லையா? அந்த இடிக்கும் குத்துன்னு உங்களுக்கு தெரியாதா?
சார் நான் அதனால தான் சார்
அப்படியே அவ்வளோ குரூயல் எப்படி உங்களால பிஹேவ் பண்ண முடிஞ்சது? எனக்கு அதான் தெரியல. என்னங்க அது? அது கதை இல்லைங்க, அது சினிமால இந்த மாதிரி சீன் வந்து நமக்கு படபடன்னு இருக்கும், படபடன்னு இருக்கும். நிஜமா அதை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்றீங்க.
சார், என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே லிவிங் ஏரியாவில்
சார் அங்கே ஐ
ஏமா உங்களுக்கு ஒரு சக்கரம் தெரியுமா?
உட்கார்றதுக்கு
உங்களுக்கு உங்க பிரச்சனைக்கு சாண்ட்ரா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க முந்தா நேத்து வரைக்கும். யாரை பண்ணிருக்காங்கன்னா, உங்களுக்கு உங்க ரெண்டு பேர் பிரச்சனை வரும்போது அது பார்வையா சொன்னாங்க, ஏ எனக்கு நான் தான், அவங்க தான் ஆறுதல் சொன்னாங்கன்னு. நீங்க தானே சொன்னீங்க கமருதீன் போய் சண்டை போடும்போது ஸ்கேண்ட்ரா ஃப்ராடுன்னு சொல்லும்போது நீங்க என்ன போய் கேட்டீங்க கமருதீன் கிட்ட சொன்னீங்க?
ஆமாம் சார், நான் அப்படி இரு இல்லைடா, என்ன என்னதான் இருந்தாலும் அவங்க உடலும் சதையுமா என் பக்கத்தில் இருந்து நான் பேசுனது எல்லாத்தையுமே கேட்டு எனக்காக அவங்க இருந்தாங்கடா.
அப்ப அப்படிப்பட்ட மனுஷியத்தான், அப்படிப்பட்ட கூட இருந்த சக போட்டியாளர் தான் உங்களால அப்படி பண்ண முடிஞ்சதா? அப்படி அப்படிதான் பண்ண முடிஞ்சதா?
சார் நான் சார் இன்டென்ஷனலாக கண்டிப்பாக பண்ணவே இல்லை சார்.
எது இன்டர் நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தான்மா சொன்னீங்க, நீங்க அடல்ட் வளர்ந்துட்டீங்க, இருபத்தொன்பது வயசு ஆச்சுன்னா அது பேர் என்னமா அது அப்படின்னா?
நான் இந்த அளவுக்கு வந்து சார் இல்லை சார், நான் அந்த த த புஷ்ஷிங்கை சொல்கிறேன் சார். அவங்க அவங்க ஃபோர்ஸ் இது பண்ணதுக்கு ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தேன் சார், அவ்வளோதான் சார்.
எது நீங்க? ஐயோயோ, நீங்க நடந்ததை சொல்ல, நீங்க அப்படிலாம் பண்ணக்கூடாது பாரோ.
நான் பேசுகிறேன்
இது திவ்யா, திவ்யா ஒரு நிமிஷம் பேசுவோம், பேசி இங்க பாருங்க பாரோ, நீங்க மாத்திலாம் பேச முடியாது, இங்க பேசி சமாளிக்க முடியாது.
சார். நான் கம்ப்ளீட்லி நான் இந்த ஷோவில் இருக்கக்கூடிய ஆள் கிடையாது சார். எனக்கு எனக்கு வந்து நான் என்னுடைய கோவத்தில் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல sir.
நீங்க
I should not be in the show sir. அடுத்த நாள் வந்து அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலான்ற அளவுக்கு நான் போயிட்டேன் சார். பட் அவ அவங்க I don't want to, அவங்க ஒரு பேனிக்ல இருந்தாங்க சார். என்னை பார்த்து அவங்க பயந்து ஓடிட்டாங்க.
ஐயோ, இத்தனை நாள் இந்த வீட்டில் நீங்க சண்டை போட்டிருக்கீங்க, பேசியிருக்கீங்க, ஆர்கியூ பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் நடந்திருக்கு. அது சரி பண்ணிக்கிட்டு அடுத்த கட்ட நகர்றதுக்கான வேலையாக வந்து உங்களுக்கு நான் வார்ன் பண்ணியிருக்கேன். இப்போ உங்க அக்கா வந்து இதை பார்த்தாங்கன்னா, தம்பி நல்லா பண்ணப்பா, அவங்கள கரெக்டாக செருப்பா அடிச்ச மாதிரி பேசினேன் அப்படின்னு சொல்லுவாங்களா உங்க அக்கா? தம்பி அந்த அவங்கள வந்து நீ கேட்ட வார்த்தை ரொம்ப சரியான வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்களா உங்ககிட்ட வந்து?
சார் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சண்டை வந்ததே இல்லை சார்.
பா பாரு வீட்டு பொண்ணு பாராட்டு வேலை தான் எடுப்பாங்க, பாராட்டு வேலை தான் எடுப்பாங்க. ஆமா, நீ சூப்பரா பண்ண, ஒரு பொண்ணை வந்து எட்டி உதைச்சி அவங்க கதை மாட்டி இழுத்தையில அப்ப பாவம் உன் கோவத்தை என்னை நான் பார்த்து ரசிச்சேன் அப்படின்னு அவங்க அம்மா பாராட்டுவாங்க, உங்க அக்கா பாராட்டுவாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க ரெண்டு பேரும் போலாம். ஒரு சிறிய இடைவேளை பிறகு நான் மீண்டும்
Seriously?
S S.
சொன்னல கமருதீன், நான் உனக்கு எத்தனை தடவை சொன்னேன்?
இப்ப சொல்றதா நான் வெளியே
உனக்கு நான் எத்தனை தடவை சொன்னேன்?
வெளியே போய் பாரு கமருதீன், என்னென்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னு உனக்கு அப்புறம் தெரியும்.
பால் சண்டைப்ப கூட உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்?
ஓகே.
இவ இவ வார்த்தை விட்டு ட்ரிகர் பண்ணி விடுறதுனால தான் நீ சொல்ற உன் கெரியர் முக்கியம் பாத்துக்கோன்னு சொன்னேனா இல்லையா? நான் அவர்கிட்ட பேசும்போது நீ என்ன என்ன பார்த்து முறைக்கிறது? ஏய் வெளில போ முதல்ல.
ஏய், தயவுசெய்து
ஏய் வெளில போ முதல்ல. நீ நீ பேசவே கூடாது.
இரு இரு
லைஃபை தூண்டி விட்டு
என்ன சார் கிட்ட நான் பேசுறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
முடிச்சுக்கிட்டு அவ்வளவுதான்.
உன்னை இந்த அளவுக்கு நிக்க வச்சது காரணமா? சத்தியமா சொல்றேன்,
விடு விடு, யாரும் பார்க்கல.
எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகணும்னு அவசியம் இல்ல பார்வதி.
சத்தியமா உன்னை உன்னை வச்சு அவ குளிர் காஞ்சா,
இதுக்கு மேல நீ கத்திக்க வேணாம். நீ ஏன் நீ ஏன் அவ்வளவுதான் விடு.
ஏய் நான் சார் கிட்ட பேசுறேன்.
நீ ஏன்
குளிர் காஞ்சாங்க, உன்னை வச்சு குளிர் காஞ்சா.
Get out.
வேணாம், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சொல்ல சொல்ல கேட்கல, உன்னை வச்சு குளிர் காஞ்சா, உன்னை வச்சு ஒன்னு ஒன்னே காய நகர்த்துறாங்க இந்த வீட்டுல.
அதுக்கு அர்த்தம் அதுதான். அந்த அளவுக்கு வேணாம் பாரு. இனிமேல அது ஃப்ரீயா இரு, போ.
உன்னை வச்சு ஒன்னு ஒன்னே
நீ அதெல்லாம் வாய்ப்பே இல்ல சபரி.
வேணாம்.
கார்ல நான் உட்கா
உன்னை வச்சு கேம் ஆடி உன்னை ட்ரிகர் பண்ணி விட்டு குளிர் காஞ்சி இன்னைக்கு இந்த ரெட் கார்டு வாங்கி அசிங்க வெளியே போற அளவுக்கு
உன்கிட்ட நான் கார்ல உட்காந்து சொன்னா இல்லையா, அமைதியாரு, வார்த்தை விடுற, இது நீ பேசல, உன் பக்கத்துல ஒருத்தி உட்கார்ந்துட்டு இருக்கா.
Door is open.
நான் எவ்வளவு தடவை சொன்னேன் கமருதீன்?
கதவு திறந்துருச்சு, கிளம்பலாம்.
எத்தனை தடவை உன்கிட்ட நான் சொன்னேன்?
கோவம் நீ தானே சொன்ன, அம்மா சொன்னாங்க கோவம் அழிச்சிருன்னு சொல்லிட்டு, அதான் நடந்திருக்கு. தயவு செஞ்சு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு.
காருக்குள்ள உட்கார்ந்து நான் அவ்வளவு தடவை சொன்னேன் சொன்னேனா இல்லையா அரோரா? அவ உன்னை ஏத்தி விடுறா, பேசிக்கிட்டு இருக்க நீ. இதுகிட்ட பேச முடியுதா பாரு, ஏதாவது கேட்க முடிஞ்சுதா? ஏதாவது அவகிட்ட பேசினா வாய்ஸே போயிடுச்சு எனக்கு.
தயவு செஞ்சு பேசாத, விடு. வேணாம் விடு, வேணாம் வேணாம் வேணாம்.
வேணாம் விடுங்க, அவ்வளோதான் விடுங்க.
சரி விடு விடு விடு, நத்திங், ஃப்ரீயா விடு.
நத்திங்.
நான் எடுத்துட்டு போகட்டும் போ.
எடுத்துட்டு போட்டோம்.
சாண்ட்ரா, என்னை மன்னிச்சிரு சாண்ட்ரா.
No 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 no.
சாண்ட்ரா, நான் பண்றது ரொம்ப பெரிய தப்பு. நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு சாண்ட்ரா. நான் என்னால உன்னை வாழ்க்கையிலயும் பார்க்கவே முடியாது.
அழுகுறாங்க பாரு.
பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து பண்ணவே இல்லை. நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு சாண்ட்ரா. நான் அந்த பண்ண தப்புக்கு தான் நான் வந்து அனுபவிக்கிறேன். இதனால நான் வந்து நான் அதனால தான் நான் இந்த இந்த அனுபவிக்கிறேன். I'm I'm என்னால நான் வந்து சாரி சொல்லி நான் இதை வந்து சஃபைஸ் பண்ண நினைக்கவே இல்லை. நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு சாண்ட்ரா. நான் பண்ணது ரொம்ப தப்பு. இது இது கண்டிப்பா வாழ்க்கைக்கும் மறக்கவே முடியாத அளவுக்கு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் Sandra. I'm very I don't want to say sorry and இதை அப்படி முடிக்கிறதுக்கு நான் நினைக்கல. அதுக்கு தான் நான் அனுபவிக்கிறேன். அந்த அது நான் பண்ண வேலைக்கு தான் நான் அனுபவிக்கிறேன்.
ஒன்றும் இல்லை, கமான். தெரியல.
தெரியல,
சாரி ஃபீல் பண்ணுவோம்.
போகட்டும்
சாரி, சூப்பர் சாரி இதெல்லாம்.
Super sorry.
போகட்டும்.
இல்லை, நான் வந்து உடனே உடனே சாரி கேட்குறேன்னா நம்ப முடியல எனக்கு சாரி கேம்.
ஏய், நான் இறங்கி வந்தது பர்ஃபார்மர்னாலாம் நான் அதை அடிச்சுக்கிறேன், போகட்டும்.
ஆமாம்.
ஆ அப்போ லைஃப் ஷோ செட் ஆகுதுடா இப்போ.
இது
லைஃப் ஷோ செட் ஆகுது.
உனக்கு செட் ஆச்சு, அவ இல்லைன்னா செட் ஆயிரும். லைஃப்பில் மட்டும் சத்தியமாக சொல்கிறேன், கல்யாணம் கல்யாணம் பண்ணுற பாரு சார், அவ்வளோதான்.
புரியுது.
நீ லைஃபே நாசனம் ஆகிடும்.
என்னடா?
அது இப்படிலாம் நீ வாழ்ந்தேன்னா
ம்
அது நான் சொல்ல உரிமை இல்லை, பார்த்து புரிஞ்சிச்சு.
இல்லை இல்லை இல்லை,
ஆ
எனக்கு டப்பா பாக்ஸ் நீங்கள் தானே இருந்தீங்க விக்ரம், நான் இங்கே பேசும்போது டப்பா ஏற்றும் போது நான் சொன்னேன்.
ம் செட் பண்ணி
அது அவங்க விருப்பம்.
எங்கே சொல்கிறேன்
சாரி.
இல்லை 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 கமருதீன் ப்ளீஸ். அவங்க கத்துறாங்க கமருதீன்.
வேண்டாம் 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 வேண்டாம். கமருதீனா?
கமர்தீன் விடுங்க, ஒன்றும் இல்லை.
கமருதீன் எனக்கு சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. நீங்கள் வெளியில் போய் யாரு கூட வேணாலும் சவகாசம் வச்சுக்கோங்க. இதை இப்போ வெளில போய் இதோட இதை கட் பண்ணி விட்டுருங்க, உங்கள் லைஃப்க்கு ரொம்ப நல்லது. எவ்வளோ டைம்ஸ் நான் உங்களுக்கு சொன்னேன்.
சார்? வாழ்க்கை ஃபுல் நான் வந்து எவ்வளோ நாளாக மூணாவது வாரத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன்டா.
சரி விடுறா, போகிற நிறைய கனவு இருந்துருக்கு. It's okay. கோவத்தில் இருக்கிற எதுவுமே இல்லைடா, விடு. நீ பண்ணது தப்பு, பட் இருந்தாலும் ஓகே.